அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா, சந்திப்பிழை சரியான தொடரை தேர்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறாங்க. கேள்வியில் அந்த சட்டை இச்சு வரும், மழை பார்த்தான் இப்பு வராது, மழை பார்த்தான் இப்பு வராது, அது தாய் தந்தை இத்து வராது. ஆனால் திருவளர் செல்வி அப்படிங்கிறது சரியாக கொடுத்துருக்குறாங்க. சந்திப்பிழை இல்லாத சரியான தொடர் எதுன்னு கேட்டிங்கன்னா திருவளர் செல்வி தான் சரியான தொடர். ஏன் அப்படின்னா திருவளர் செல்வியில் வளர் செல்வி, வளர்கின்ற செல்வி, வளரும் செல்வி என்று மூன்று காலங்களுக்கு வருது. இப்போ மூன்று காலங்களுக்கு இது வர்றதுனால சந்திப்பிழை சரியான தொடரை தேர்வு செய்யும் போது திருவளர் செல்வி தான் சரியான விடை. ஆனால் இங்கே மழை பார்த்தான்னு சொல்லி என்ன செஞ்சிருக்காங்க, விடை கொடுத்துருக்குறாங்க. மழை பார்த்தான் வராதுல்ல, மழை கூட்டல் பார்த்தான் மழை பார்த்தான், வாழை கூட்டல் பார்த்தான் வாழை பார்த்தான், பனை கூட்டல் பார்த்தான் பனை பார்த்தான். அப்போ இதெல்லாம் இரண்டாம் வேற்றுமை தொகையில் வரக்கூடியது. மழையை பார்த்தாலே இப்போ வரும். இப்போ இரண்டாம் வேற்றுமை வெறியில என்ன செய்யுது, ஒற்றெழுத்து கண்டிப்பாக வரும். ஆனால் இங்கே மழை பார்த்தான் வரக்கூடாது. அதோட மழை அப்படிங்கிறது எழுவாய் தொடரில் வரக்கூடியது. எழுவாய் தொடரில் என்ன செய்யாது, ஒற்றெழுத்து மிகாது. அப்போ மழை பார்த்தான் என்பதுதான் சரியாக இருக்கும். மழை பார்த்தான் என்பது இதற்கு விடையாக வராது. அப்போ சந்திப்பிழை சரியான தொடரை தேர்க அப்படின்னா திருவளர் செல்வி என்பதால் சரியான தொடராக இருக்கும். சரிங்களா? நன்றி.